ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தளபதி விஜய் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தி கோட் திரைப்படம் குறித்து செம்ம ஹாப்பின அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது தி கோட் திரைப்படத்தோட ஓடிடி ரிலீஸ் செய்து குறித்து செம்ம ஹாப்பின அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. எப்போது எந்த ஓடிடி தளத்தில் வெளியாக போகுது அப்படின்றத வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தி கோட் திரைப்படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நீங்கள் யார் ஃபேன் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, செப்டம்பர் ஐந்தாம் தேதி தி கோட் திரைப்படம் வெளியாகி இதுவரையும் நானூறு கோடிக்கு மேல வசூல் வேட்டை நடத்தி வருகிறது. இந்த ஒரு திரைப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தான் பல கோடிகளை கொடுத்து கைப்பற்றியிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது தி கோட் திரைப்படம் ஓடிடி ரிலீஸ் செய்து குறித்து செம்ம ஹாப்பின அப்டேட் வந்து வெளியாக இருக்குது. அதாவது வரும் அக்டோபர் மூணாம் தேதி முதல் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் படம் வெளியாகும் என கூறப்படுகிறது. மேலும் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூல வெங்கட் பிரபு சார் வந்து பார்த்தீங்கன்னா தி கோட் படத்தின் நீக்கப்பட்ட காட்சிகளோடு சேர்த்து மொத்தமாக மூணு மணி நேரம் நாற்பது நிமிடத்தை ஓடிடியில் வெளியிட முயற்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதாவது ஸோ தேட்டரில் நம்ம பார்க்கும்போது மூணு மணி நேரம் மூணு நிமிடம் தான். ஆனால் நீக்கப்பட்ட காட்சிகளோடு சேர்த்து பார்க்கும்போது மூணு மணி நேரம் நாற்பது நிமிடம். அதாவது வரும் அக்டோபர் மூணாம் தேதி முதல் நெட்ஃபிளிக்ஸில் தி கோட் திரைப்படத்தை வெளியிட திட்டமிட்டிருக்காங்களாம். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.